எங்கப்பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து எங்கள்ப்பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து அப்பா நீங்கள் எனக்கு இருக்க பயமில்லையே ஏன் தாக பண்ணீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே ஏன் தாக பண்ணீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே இல்லையே நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் நீங்க போதும் எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும் கைகோர்த்த உறவுகள் விலகிச் சென்றாலும் எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும் கை கோர்த்த உறவுகள் விலகிச் சென்றாலும் எப்ராயும் என்னை நீர் கைவிடுவீரோ எஸ்ராயில் என்னை நீர் மறந்துடுவீரோ எப்ராயம் என்னை நீர் கைவிடுவீரோ இஸ்ராயில் என்னை நீர் மறந்துடுவீரோ அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே ஏன் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே ஏன் தாக பண்ணீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் எங்கள் பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்கள் சமூகத்தை மறந்து அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும் கண்ணீரை எனக்கு தினம் உறவானாலும் நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும் கண்ணீரை எனக்கு தினம் உணவானாலும் கண்ணின் மணி என்னை காத்திடுவீரோ கரத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்து கொள்வீரோ கண்ணின் மணி என்னை காத்திடுவீரே கரத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்துக் கொள்வீரே அப்பா நீங்க எனக்கு இருக்க தகப்ப பண்ணீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே அப்பா நீங்கள் எனக்கு இருக்க பயம் இல்லையே ஏன் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து தனிமையும் வெறுமையும் துணையானாலும் பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும் தனிமையும் வெறுமையும் துணையானால் பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும் உள்ளங்கையில் வரைந்தன்னை சுமந்திடுவீரே மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே உள்ளங்கையில் வரைந்த என்னை சுமந்திடுவீரே மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே அப்பா நீங்கள் எனக்கு இருக்க பயம் இல்லையே ஏன் தகப்ப நீங்கள் சுமந்து கொள்ள கலக்கமில்லையே நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் நீங்கள் போதும் பா போவேன் உங்கள் பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து